வணக்கம். முன்னாள் பிரதமர் தேவகவுடாவோட பேரனும் பிஜேபி கூட்டணி கட்சியின் எம்பியுமான prajwalrevanna அப்படிங்கிறவன் 300க்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வல்லுறவு பண்ணி அதை 3000க்கும் மேற்பட்ட வீடியோக்களாக எடுத்து வச்சுருந்துருக்கான். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பரவி பேசுபொருள் ஆயிடுச்சு. அப்போது அது பேசுபொருளானோன்னு அவன் என்ன பண்ணிட்டான்னா, இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிட்டான். அவனை தப்பி ஓட வச்சது பிஜேபி தான் அப்படிங்கிறது நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்றோட 35 நாளாக அவன் தலைமறைவாகி இன்றைக்கு தான் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கான். அவனை விமான நிலையத்தில் வச்சு கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. அப்போது இந்த பிஜேபி கட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபி கட்சியோட கூட்டணியை வைக்கிறவனாக இருந்தாலும் சரி, யாராக இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் அவங்க பெண்களுக்கு எதிரானவங்களாக இருப்பாங்க, பாலியல் குற்றவாளிகளாக தான் இருப்பாங்க. அவங்களால பெண்களுக்கு எந்த விதத்துலேயும் அச்சுறுத்தலும் பாதுகாப்பற்ற தன்மையும் தான் இருக்கும் அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய அளவில் தான் இந்த பிஜேபி கூட்டணி கட்சிகளும் பிஜேபி கட்சியும் இந்த இந்தியாவில் இருந்துக்கிட்டு இருக்குது. அப்படின்னா பிஜேபி கூட்டணிகளும் இந்த இந்தியாவில் திரும்ப ஆட்சிக்கு வராமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதை உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் தேர்ந்து தெளிந்து செயல்படுங்கள். இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.